கிராமத்து மக்களுக்கு முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த மக்களே, ஈஸ்டர் அன்னைக்கு ஈவினிங்கே என்னுடைய வீட்டுக்கு முன்னாடி ஒரு கும்பல் கூடியிருந்தாங்க. அந்த கும்பல்லாம் வந்து அவர்களுடைய குற்றச் செயல்களை இருந்து தப்பிச்சு கொள்வதற்காக என்னை மிரட்டுவதற்கும் வந்த கும்பல். அதில் பல பேர் விவரம் தெரியாமல் வேடிக்கை பார்க்க வந்தவங்களும் இருக்கலாம். வேடிக்கை பார்க்க வந்தவங்களை நான் வாழ்த்துறேன், வரவேற்கிறேன். ஆனால் இவங்க குற்றச்செயல் புரிஞ்சவங்களுக்கு ஆறுதலாகவும் உடந்தையாகவும் இருக்க வேணாம். பயங்கரமான துரோகிகள், இந்த கிராமத்துக்கு செய்கிற துரோக செயல் அது நான் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா இவன் வந்து அங்கிட்டு இங்கிட்டு ஃபோன் பண்ணி அவனை சொல்லி இவனை சொல்லி வாங்கடா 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 கேட்கணும் வைக்கணும்னு. ஆனால் இப்படி தெரியாத மக்களை கூடிக்கிட்டு கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு வந்து அநாகரிகமாக நடந்துகிறது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதுக்கு காவல்துறையிலேருந்து 2 பேர் வந்தாங்க, வந்து உங்களை வாழ்த்திட்டு போனாங்க. அதுவும் இப்போ நடக்கட்டும், நடந்துக்கிட்டு இருக்கட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். வடக்கு தெருவில் இருக்கிறவங்க எப்படி ஏரிக்கு போகிறது, பள்ளிக்கூடத்துக்கு போகிறது? நம்ம வடக்கு தெருவே பேர் வந்து கூகுள் மேப்பில் பள்ளி தெருன்னு பேர். அது வடக்கு தெருங்கிறதுக்கு இன்னொரு பேர் பள்ளி தெரு, பள்ளிக்கூட தெரு. அந்த பள்ளிக்கூட தெருவுக்கு போக முடியுமா? சரி, ஆலயத்துக்கு போக முடியுமா? இந்த பக்கம் ஆக்கிரமிப்பு, அந்த பக்கம் ஆக்கிரமிப்பு, எந்த பக்கத்தில் போகிறது? நல்லா யோசிச்சு பாருங்கள். நீங்கள் மக்களை நல்லா யோசிச்சு பாருங்கள். இந்த துரோகிகளை பற்றி நாங்கள் யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா அவங்க சோறு சாப்பிடவே இல்லை, அவங்களுக்கு யோசிக்கிறதுக்கு அவங்களுக்கு புத்தி இல்லை. ஏன்னா அவன் சொந்தம் சுருத்து அப்படிங்கிறதுக்காக ஒன்று சேர்றாங்க. ஆனால் கிராம நலனுக்கு எவனும் பாடுபடலை. நம்ம இதை போய் சொன்னோம்னா நம்மளை இதை பிடிச்சிக்குவானோ, நம்மளை அதை போய் சொன்னோம்னா நம்மளை இதை பிடிச்சிக்குவானோன்னு பார்த்துக்கிட்டு கூட்டம் கூடிக்கிட்டு தர்றவங்க இந்த கும்பல். இப்போ நீங்கள் நல்லா இதை பாருங்கள். நான் வந்து இப்போ ஒரு ஏற்கனவே போட்ட மேப்பு தான் நீங்கள் சரியாக பார்க்க முடியல. நானும் அதை போட்டு பார்த்தேன், சரியாக தெளிவாக இல்லை. இப்போ நான் போடுறேன், ரொம்ப நேரமாக அந்த மேப்பை நீங்கள் போடுறேன், நல்லா உன்னிப்பாகவே நீங்கள் கவனிங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. அதில் 6ஆம் நம்பரு, அந்த மேப்பில் 6ஆம் நம்பர் வந்து வடக்கு தெருவை பார்த்து ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. அந்த 6ஆம் நம்பர் யாருன்னா செபஸ்தி அம்மாள். யார்? இன்னாசி மச்சானுடைய ஒய்ஃபு, மொட்டையம்பட்டி இன்னாசி மச்சானுடைய ஒய்ஃபு ஒன்று. அதுக்கு நேராக மேலே வடக்கு புறமாக இருக்கிறது தைன்ராஜுக்கும் நம்ம கல் விட்டு அந்தோணிக்கும். அதுக்கு மேல்புறமாக இருக்கிறது டாரதி வனத்து பால்ராஜ். இந்த இடம் வந்து ஏற்கனவே நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற காலத்தில் அது எங்கள் பள்ளிக்கூடத்தினுடைய தோட்ட பகுதியாகவும் வாட்டர் டேங்க் அங்கே இருந்துச்சு. இது வந்து கம்ப்ளீட்டு ஆலயத்தினுடைய பராமரிப்பில் இருந்து வந்த இடம்.
இன்னும் ஆலயத்துக்கு பராமரிப்பில் இருந்து வந்த இடம் இருக்குது. இந்த கவட்டக்காலம் இருக்கக்கூடிய வீட்டு லைனு, அதே மாதிரியே இந்த பக்கம் வெள்ளையமுடு வரலுமே ஆலயத்தினுடைய பராமரிப்புக்காக இருந்தப்பட்ட இடம். அது யூடிஆரில் அது ஒரு பட்டா போட்டிருக்காங்க, அது பார்த்துக்கலாம். அது ஒரு இந்த வடக்கு தெருவில் இருந்தக்கூடிய மக்கள் எப்படி நீங்கள் வந்து ஆலயத்துக்கு போக முடியும்? அப்போ இந்த எலியாசி என்ற இன்னாசி என்ன சொல்கிறான் அப்படின்னா, நீங்கள் நீர்மாலை எடுக்கிறதுக்கு நான் போக விட மாட்டேன், யாமுட்டு சொத்து அவன்ட்டு சொத்துல அவனுக்கு அடங்கல்ல போடலை, ஆனால் அசைன்மெண்ட்டில் அவனுக்கு பட்டா போடலை, இருந்தாலும் அவனுடைய சொத்தை வனத்து பட்டாட்சிக்கு விட்டு கொடுத்துட்டான்னு சொல்கிறாங்க. என்னமோ ஒரு கோல்மால் பண்ணி வச்சுருக்காங்க, அது என்னென்னு நம்மளுக்கு வேண்டாம். ஆனால் உண்மையிலேயே நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அந்த வனத்து பால்ராஜுக்கு விட்டு கொடுத்த இடத்துக்கு நேரம் தான் அந்த வனத்து பால்ராஜு அசைன்மெண்ட்டு பட்டா வாங்கியிருக்காப்புல. இதுக்கு ஏரிக்கரைக்கு போக முடியாமையே, யாரும் ஏரிக்கரைக்கு போக முடியாது. நான் இந்த விஷயத்தை நான் மக்களுக்கு வெளியே கொண்டுட்டு வந்ததுனால தான் இந்த கிராம மக்களுக்கே உங்களுக்கு தெரியும். இப்போ இதுக்கு சப்போர்ட்டாக எவன் இருந்தாலும் நான் ஐயோ கேப்பையில். இதுக்கு நான் சொன்னது தப்பு அப்படின்னு இந்த நான் சொல்லக்கூடிய இந்த மேப்பை பார்த்து அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறான்னா இந்த கிராமத்துக்கு அவன் பண்ணுற துரோகம், அவன் சாபத்தை கட்டிக்குவான். நான் இதைத்தான் சொல்லுவேன், சாபம்தான் அவங்களுக்கு, சாபக்கேடு தான். புரியுதா? ஆலய சொத்தை பங்கு போட்டுக்கிட்டு இப்படி வந்து அடாவடித்தனமாக ரவுடிசம் பண்ணிக்கிட்டு கூட்டம் கூடிக்கிட்டு என் வீட்டுக்கு முன்னாடி வந்து பேசுகிறதுனால என்னத்தை நீங்கள் சாதிச்சிட போறியா? என்னை மிரட்டுறிய, மிரட்டி பார்க்கல அதானே. நீங்கள் மிரட்டுறவெல்லாம் ஒவ்வொரு வா, நீ மிரட்டையில் ஆளுகளை கூட்டிக்கிட்டு வந்து மிரட்டையில் கவடக்கலா அங்கே எங்கேயும் போய் கூட்டிகிட்டு வரையில எல்லாரையும் இன்னாசியார் பார்த்துக்கிடுவாரு. நீ போய் கூப்பிட்டாலே நீ வா முதல்ல, நீ தானே மணி அடித்தா குனி கிணி கிணின்னு போய் மணி அடித்தா ஊரோட ஒற்றுமையாக போகணும்னு கவட்டக்கலா நீ வா முதல்ல வந்து என்ன வந்து நீங்கள் இப்படி தப்பாக சொல்லிட்டியே, இது இப்படி ரெக்கார்ட் இருக்குது, நீங்கள் பேசுனது தவறு அப்படின்னு சொல்லு. தப்பு அப்படின்னு நான் உனக்கு அந்த இடத்துல மன்னிப்பு கேட்குறேன், மன்னிப்பு கேட்குறேன் சொல்லு. நீ மிரட்டி பார்க்குறே நீ. சரி, இப்போ நீங்கள் மக்கள், நீங்கள் கிராமத்து மக்கள் பார்த்துங்க, இவன் தான் இன்னொன்று நம்ம ஆத்திரமாக பேச முடியாது சொல்லி கடுமையான கண்டனத்தோடு எச்சரிக்கப்படுதுன்னு சொன்ன இந்த திருட்டு பையன், இவன் பக்கா திருடன். இவன் திருடனுக்கு நிறைய ரெக்கார்ட்ஸ் இருக்குது. அந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் நான் ஒவ்வொரு தடவையும் நான் போடுவேன், நீங்கள் பாருங்கள். இவனுடைய ஊழல், இவன் திருடு, இந்த கிராமத்தை எப்படி ட்ராமா பண்ணி வச்சுருக்கான்னு இவன் பாருங்கள். அண்ணே பிரிட்டோ ஒதுங்கி போகும்போது இவனும் ஒதுங்கி போயிருக்கணும். இவன் ஏன் இங்கே இருக்கான்? நல்ல ருசி நல்லா சாப்பிட்டு கொழுத்து போகிறேன். அதான் இவனை விலகிட்டா வேற எவ்வளோ எடுத்து போகிறேன். உனக்கு தான் வந்துச்சு. அவரே தான் மூணு வருஷம் இருந்துட்டார்ல, போயிட்டார்ல. 4 நீ எதுக்கு அப்புறம் இருக்க? உனக்கு எதுக்கு இப்போ 5 வருஷத்துக்கு மேலே நீ எதுக்கு இருக்க? திருடுறதுக்கு, இன்னும் திருடுறதுக்கு. திருடிட்டு கோயில் சொத்து 2015 அவருக்கு விற்கிறதுக்கெல்லாம் அதிகாரம் கொடுப்பியா? நான் பார்த்துக்கிட்டு இருக்கணும். நான் கேன பையன் நினச்சிக்கிட்டு இருக்கேன். நீ ஊர் கூட்டத்தை கூட்டிகிட்டு வந்து என்னை அட்டாக் பண்ண வருவிய. ஏண்டா உண்மையை சொன்னால் அட்டாக் பண்ண வருவிய. திரும்ப இந்த தடிப்பையில வச்சுக்கிட்டு நீ உனது வேலையை நீ பண்ணிக்கிட்டு இருக்க அந்த ஊரில். இந்த ஊரில் எல்லா பயலையுமே நீ எவனாவது பேசுகிறான்னா அவன் நியாயமாக பேசுகிறான்னு இப்போ தான் எனக்கு தெரியுது. சரி, இந்த மக்களை நீங்கள் இந்த மேப்பை பாருங்கள், கூடுதலாக நேரமாக விடுறேன், நீங்கள் பாருங்கள். அதில் 6ஆம் நம்பர் இருக்குது இல்லையா, அது கம்ப்ளீட்டாக வடக்கு தெருவே அப்படியே பிளாக் பண்ணியிருக்கு. நீ நம்ம இதை மட்டும் பேசுவோம், வடக்கு தெருவே அப்படியே பிளாக் பண்ணியிருக்கு. அது ஏன் அப்படி பிளாக் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எதுலேருந்து எது வரணும்னா ராசமா வீட்டினுடைய முனை, அது வந்து என்ன முனை, குபேந்திர மூலை முனை. இது தைன்ராஜ் இப்போ வந்து வேறு யாருக்கு கைமாற்றி விட்டுருக்காப்புல, அதனுடைய அக்கினி மூளை. இந்த மூளையிலேருந்து ஆரம்பித்து செபஸ்தியான் வீடு வரலாம். ஆனால் ரேஷன் கடைக்கு போக முடியாதுன்னு நினைக்கிறேன், அந்த இடத்துல எனக்கு சரியாக அடையாளம் தெரியல. செபஸ்தியான் வீட்டு வரலும் அப்படியே என்ன பண்ணியிருக்காங்க, பிளாக் பண்ணிட்டாங்க வடக்கு தெருவை. நல்லா பாருங்கள் மேப்பை திரும்ப போட்டு பாருங்கள். அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு அந்த மேப்பை நல்லா உன்னிப்பாக கவனிங்க மக்களே. நான் மக்களே மக்களேன்னு சொல்கிறேன், மக்கு மக்களாக இருக்காதீங்க, புரிஞ்சுக்கங்க. அதில் இவன் இப்போ பேசுகிறானே, இவ்வளோ ரெக்கார்டு எடுத்திருக்கானே, இவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கானே, இவன் எவ்வளோ சிரமப்பட்டுப்பான், எவ்வளோ காசு பணம் செலவு பண்ணியிருப்பான்னு பாருங்கள். இந்த திருட்டு மொள்ள மாதிரி பயல்கள்கிட்டேருந்து இந்த ஊரை காப்பாற்றுறதுக்கு வேறு யார் உங்களுக்கு இந்த ஊரில் கிடைப்பா? யார் கிடைப்பா? மெட்ராஸில் இருக்க எவனாவது பறிச்சுட்டு போனால் இந்த வந்து பந்தா பண்ணிக்கிட்டு திரிவாங்க. அதுக்கு தான் இது லாய்க்கு. வேறு எவனும் இந்த ஏன்னா இந்த நல்லா வாங்கி இந்த கடையை அவன் கட்டினதே இவன் இந்த மெட்ராஸ்காரன்கிட்ட கோயில் சொத்து வாங்கணும்னு வாங்கின காசை வச்சு திருட்டு பையன் அவன் கட்டினது. நல்லா பார்த்துக்கிட்டீங்களா இந்த இதை? இப்போ இவன் சொல்லட்டும், வந்தானே காரியதரிசி, இவன் சொல்லட்டும். இது எப்படி இது போட்டாங்க? இந்த இளையாச கோயில் பணத்திலேருந்து நல்லா கொள்ளையடித்து செலவு பண்ணி இந்த அசைன்மெண்ட் பட்டா போட்டிருக்காங்க மக்களே. எவ்வளவு கொடுமை பண்ணியிருக்காங்க பாருங்க இந்த கிராமத்தில். இங்கே பிளாக் பண்ணிவிட்டாங்க. கல்லு வீட்டுக்கு போகிறதுக்கு கோயில் இடத்துல 10ஆம் நம்பரு பாதையை போட்டிருக்காங்க. இப்போ சொல்ல போனோம்னாக்க எல்லாரும் சொந்தம் சுருட்டாயிட்டான்ல அவன் அவன். இந்த கோயில்கிட்ட இனிமேல் கோயில் பீடத்துக்கு முன்னாடி மாட்டை கொண்டாந்து கட்டுங்கடா. இனிமே நான் அதையும் ஒரு பிளாட்டை போட்டு உங்கள்கிட்ட மாடு டிராக்டரு வண்டியில் கொண்டு போய் கோயிலையும் கட்டுவிடா செய்வீங்களா நீங்கள்?
எங்கேடா நீங்கள் உருப்பட போறிய? ஏன்டா இந்த தெருவை அடைப்பேன், அந்த தெருவுக்கு கோயிலில் பாதையை விடுவேன். என்னடா இது? இதை என்னடா செய்ய போறீங்க நீங்கள்? டேய் நல்லா யோசிச்சு பாருங்கடா. நீங்கள் என் வீட்டுக்கு முன்னாடி வந்து பேசுனவங்க அவன் மனைவிமார்களோட ராத்திரியில் யோசித்து நீங்கள் பேசுனதெல்லாம் சரியாக தவறான்னு யோசிச்சு பாருங்க. இந்த அசைன்மெண்ட்டு பட்டா போட்டதெல்லாம் தவறாக ரைட்டான்னு பாருங்கள். ரைட்டு தான் அப்படின்னா நான் விட்டுறேன். நீங்கள் சொல்லுங்கள், இந்த கிராமத்தில் சொல்லுங்கள், அது போட்டது ரைட்டு தான், போட்டுட்டு போட்டோம், நீர்மாலை எடுக்கிறதுக்கு அங்கே போக வேண்டாம், அவங்க வீட்டில் போய் நம்ம நீர்மாலை எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை, அவங்க வீடு வரதான் தான் வாசல் இருக்குது, நம்ம ஏன் கம்மாய்க்கு போகணும், அவங்க வீட்டிலே போய் நீர்மாலை எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லுங்கள், நான் ஏற்றுக்கிறேன். கம்மாயில் தான் போய் நீர்மலை எடுக்கணும்னாக்க நீங்கள் யாருக்கு சப்போர்ட்டாக இருக்கணும்? எனக்கு ஒன்றும் நீங்கள் சப்போர்ட்டாக இருக்கணும். நீங்கள் உங்கள் சப்போர்ட் கொண்டு குப்பையில் தூக்கி போடுங்க. நீங்கள் புரியாத ஜனங்களாக தான் இருப்பீங்க. ஏன்னா அவங்களுக்கு சால்ரா போடுறவன். இந்த ஒன்றே ஒன்று என்ன சொல்ல வேண்டியதுன்னா, நீங்கள் மக்கள் நல்லா பாருங்கள், நான் சிங்கம், நான் ஒத்தையாக தான் இருப்பேன். எனக்கு யாரும் துணை இணையிலானது இல்லை. நீங்கள் பண்ணி கூட்டம் இந்த கும்பலாக இது திண்ணி கல்லறி அடிச்சு அதை சாப்பிட்டு கிப்பிட்டு நாத்தம் எடுத்ததுலாம் கொள்ளறி அடித்து வச்சுக்கிட்டு இருக்கீங்கள, அதுதான் அன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு முன்னாடி கொளறிக்கிட்டு ஒளறிக்கிட்டு நின்று பார்த்தீங்களா மக்களே? உங்களுடைய பேச்சுகளை நீங்கள் வீட்டுகளில் போய் யோசித்து நம்ம பேசுகிறது ரைட்டான்னு யோசிச்சு பாருங்கள். மனசால் வருந்திக்கங்க. நீங்கள் ஈஸ்டர் அன்னைக்கே காலையில் போய் சாமியார்கிட்ட செஞ்ச தவறுக்கு நீங்கள் பிராயச்சித்தம் தேடிட்டு நன்மை வாங்கியிருப்பீங்க. அந்த நன்மை வாங்கின வாயில் அந்த மாதிரி ஒரு கெட்ட வார்த்தையெல்லாம் வரணுமா? இதுக்கா கிறிஸ்தவத்தில் சொல்லுது அடுத்தவங்களை இப்படிலாம் கெட்ட வார்த்தை சொல்லணும். நான் சொன்னதில் என்ன தப்பு இருக்குது நீங்கள் சொல்லுங்கள். கெட்ட வார்த்தை பேசுனீ இல்லை, கெட்ட வார்த்தை நான் ஏதோ ஒரு பொண்ணையெல்லாம் பேசிட்டாலும் சொல்ல, அதெல்லாம் வந்து அந்த வார்த்தையை நான் திரும்ப யூஸ் பண்ணுறதுக்கு அசிங்கம் அசிங்கம். இதை விட கேவலமான வேறு வேலை இல்லை. சொல்லி திட்டு திட்டு அப்படின்னு அந்த தடியன். ஏன்னா நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் மக்கள், கிராமத்து மக்கள், நாம் வந்து ரூட்டு மாறி போயிடுறேன். அதான் ஒரு சின்ன விஷயம். இந்த மாதிரி இவன் திட்டி விட்டு திட்ட விட்டு திட்ட விட்டு அவன் உங்களை நல்லா சுரண்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க. எவனாவது உங்களை கூப்பிட்றான், சப்போர்ட் கூப்பிட்றான், ஏன் எங்களை கூப்பிட்ற, அவர் பேசுகிறார்ல, நீ போய் கேளு, அவர் பேசுகிற ரைட்டாக தப்பான அவர்கிட்ட நீ போய் கேளு அப்படின்னு எவனா சொல்றீங்களா? வாங்கன்னு கூட்டிகிட்டு வந்து நம்ம எல்லோரும் வர்றீல்ல, சோறு தானே சாப்பிட்றோம். வடக்கு தெருவை அடைச்சிட்டான். அங்கே கல் வீட்டுக்கு போகிறதுக்கு கோவில் சொத்துல 10ஆம் நம்பர் பாதையை போட்டு வச்சுருக்கான்.
இந்த திருட்டு பயலு யார்? இவனுக்கு ஏற்கனவே இருந்த காரியதர்சிலாம் இதுக்கு உடந்தேன். ஆனால் தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. நான் இதை கண்டுபிடிச்சி இப்போ இவ்வளவு பேசின பேச்சை வச்சு தான் நான் இவ்வளவு ஆராய்ஞ்சு பிடிச்சேன். இது நாளைக்கு பாருங்கள், நம்ம காலத்துக்கு பிற்பாடுன்னு வைங்களேன், நம்ம காலத்துக்கு பிற்பாடு நம்மளுடைய வாரிசுகள் என்ன ஒன்றும் அப்படின்னா, அங்கே அது எங்கள் தாத்தா பாட்டேன் பூட்டேன் மட்டும் சொத்து, எங்கள் கவட்ட காலம் மட்டும் சொத்து, எங்கள் வீட்டு இவன் மட்டும் எலியாஸ் வீட்டு சொத்து, எங்கள் வாரிசுகளுக்கு தான் சொந்தம், நீங்கள் கம்மாயெல்லாம் எங்கள் வீட்டு பூரிய சொத்து அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அடிச்சுக்கிட்டு மண்டையை உடைச்சிக்கிட்டு சாகுவீங்க. இதுதான். நீங்கள் வேறு என்ன செய்ய முடியும் உங்களால்? அவன் இந்த நீர்மலை எடுக்க போட மாட்டேன் பாலத்தை ஒடிச்சு அடைச்சான்னு சொன்னது உண்மையா பொய்யா? அவன் சொல்லலைன்னு இப்போ சொல்ல சொல்லுங்க, அவன் நாக்கு அழுகி போயிடும். இப்போ சொல்ல சொல்லுங்க. ஏன்னா இங்கே இருக்காது, நான் இப்போ தைரியமாக இருக்கேன். அவன் அங்கே சொல்லலைன்னு மட்டும் அவன் சொல்லட்டும், அவன் அங்கனே எங்கனைக்குள்ளேயே சொல்லட்டும், நான் அப்படி சொல்லவே இல்லை அப்படி சொல்லட்டும். இங்கே சார் நாக்கு அழுக வச்சுருப்பார். அவன் சொன்னதுனால தான் இவ்வளவு நான் ரெக்கார்டை கேதர் பண்ணேன். நீங்கள் மக்கள் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க. உடனே பாருங்கள். சரி, இந்த அசைன்மெண்ட்டு இந்த மேப்பை நீங்கள் பார்த்துட்டீங்க. மேப்பு வந்து முழு மேப்பை நான் முதல்ல போட்டுப்பேன். இப்போ அந்த மேப்பை மட்டும் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். அது நீண்ட நேரமாகவே இருக்கும், நீங்கள் நல்லா பார்த்துக்கங்க. உங்களுக்காக தான் நான் போடுறேன். அதில் ஒவ்வொரு ஆளும் எந்தெந்த நம்பரில் யார் அப்படிங்கிறத நீங்கள் தெரிய பாருங்கள். நம்பர் 11 மட்டும் சரியாக தெரியாது. 12 இருக்குது, அது டாரதின்னு இருக்கும். 10 இருக்குது, கல் வீட்டுக்கு போகிறதுக்கு பாதை. எங்கே கோயில் சொத்து ஏற்கனவே 90 வந்து கிராமம், 90ல் 3 வந்து கிராமத்தில் பகுதிகள். 90 3 3 பிரிவாக போச்சு. 371, 372, 373 இப்போ பட்டா மாறியாச்சு யூரியாவில். அந்த இதுக்கு இடையில இப்போ அந்த 3ன்னு இருந்தது கோயில் பகுதியாக இருந்துச்சு. கோயில் பகுதியை 3ஆக இருந்துச்சு. இந்த 3ஐ இப்போ பங்கு விட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க, உங்களுக்கு தெரியாது மேப்பை பற்றி நான் சொல்கிறேன். இந்த 3ஆக இருந்த கோயில் சொத்தை இப்போ பங்காக போட்டு விட்டாங்க. பார்த்தீங்களா? 10 பங்கு போட்டு வச்சுருக்காங்க. எங்கே போய் விழுது? ஏன்னா இவன் லாரி நிறுத்துறதுக்கு, டிராக்டர் நிறுத்துறதுக்கு இவன் ஒருத்தன் சொல்கிறான். அதில் இந்த கூட்டத்தில் நானும் ஆஃபீஸர் தான் சொல்கிறேன். டேய் ஆஃபீஸர்னு சொல்கிறாடா, வெக்கம்டா, திருட்டு போயிட, நீ கோயில் சொத்தை திருடி விற்று வந்தாடா, நீ எதுக்கு ஆஃபீஸர்னு சொல்கிற? நான் என்னைக்காவது உன்கிட்ட வந்து ஆஃபீஸர்னு சொல்கிறேன்னா, நானும் ஆஃபீஸர் தானே சொல்கிறேன். நீ வந்து தனியாக என்கிட்ட வந்து கேளு, என்னை இறங்க சொன்னில்ல, நீ வந்து என்னை இறங்க சொல்கிற, நீ தனியாக வந்து என்னை இறங்க சொல்லு. டேய் அங்கே சொன்னவனை பூரா பையன் தான் சொல்கிறேன், நீ இறங்கடா இறங்கடான்னு சொன்னில்ல, கொலை பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு நீ தனியாக வந்து என்னை இறங்க சொல்லு. இல்லாட்டினா நான் நின்றான்னு உன்னை சொல்லுவேன்.
நீ என்ன சொல்லலை அப்படின்னா தனித்தனியாக வா, கூட்டம் சேர்ந்து வராத. நீ தனித்தனியாக வா. இந்தா சேசு நீ இறங்குடா, உனக்கு நான் கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லு, நான் இறங்கி வர்றேன். இல்லை அப்படின்னா டேய் அந்தோணி நின்றா, டேய் கவட்டக்கால நின்றா, டேய் சுசி நின்றா, டேய் பிலிப்பு நின்றா அப்படின்னு நான் சொல்லுவேன். சரியா? பார்த்துக்கலாமா? நீ கூப்பிடு, இல்லாட்டா நான் உன்னை கூப்பிடுவேன். நீ உனக்கு என்ன டவுட் இருக்கோ அதை எனக்கு கேளு, நான் அதுக்கு விளக்கத்தை சொல்கிறேன். அதில் விவகாரமாகி கை கலப்பாகி என்ன ஆனாலும் சரி அதை பார்த்துக்கிடுவோம். சரிதானே? கூட்டத்தை கூட்டிகிட்டு வரியா? கேவலப்பட்டவர்கள். இப்போ இந்த பொம்பளைகளெல்லாம் ஒன்றும் வாரம் தெரியாது இல்லைன்னு சொல்லி நீ திட்டு நீ திட்டு நீ திட்டு என்ன திட்டி என்னடா வரப்போகுது? உனக்கு தாண்டா வந்து எல்லாத்தையும் விடிய போகுது. எவன் என்ன பொம்பளையில் கூட்டியாந்து திட்ட வர்றானோ அவன் அவன் வீட்டுகளுக்கு தான் விடிங்க, என்ன ஒன்றும் பாதிக்காது. நல்லா சொல்கிறேன். இங்கே சேரு 2 தடவை வந்து உங்களுக்கு அறிகுறி காட்டிட்டு போயிட்டார். ஆமாம், நீங்கள் எந்த ஒரு செயலை செஞ்சாலும் இப்போ பாருங்கள், இதில் இந்த 10ஆம் நம்பர் வரல இருக்கக்கூடிய ஆள்கள் யார் யார் பேருங்கிறதையும் அடுத்த பதிவில் சந்திப்போம். முடிச்சுக்கிறேன். வணக்கம்.